ஆசிரியர் பணியில் தொடர பதவி உயர்வு பெற டெட் கட்டாயம், விருப்பம் இல்லைனா உச்சநீதிமன்றம் அதிரடி. ஆசிரியர் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற டெட் தேர்வு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வெளியிட்டுள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து பணியாற்ற டெட் தேர்வு தகுதி பெற வேண்டும். தேர்ச்சி பெறாவிடில் வேலையை விட்டு வெளியேறலாம் அல்லது இறுதி சலுகையுடன் கட்டாய ஓய்வு பெறலாம் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் சிறுபான்மை நிறுவனங்களில் டெட் தேர்வை அரசு கட்டாயப்படுத்த முடியுமா என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் ஆசிரியர்கள் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து பணியாற்ற டெட் தேர்வில் தகுதி பெற வேண்டும் என்றும், தேர்ச்சி பெறாவிட்டில் வேலையை விட்டு வெளியேறலாம் அல்லது இறுதி சலுகைகளுடன் கட்டாய ஓய்வு பெறலாம் என்றும் உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. மேலும் சிறுபான்மை நிறுவனங்களில் டெட் தேர்வை அரசு கட்டாயப்படுத்த முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ள உச்சநீதிமன்றம் உயர் அமர்விற்கு இந்த வழக்கை பரிந்துரைத்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவு மிக முக்கியமான ஒன்றாக அமைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டத்தின்படி ஆசிரியர்கள் பணியில் நியமிக்கப்படுவார்கள். டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் அறுபது சதவீத மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்தது. இதன்படி தமிழகத்தில் தற்போது ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் மட்டுமே பணியில் அமர்த்தப்படுகிறார்கள். இதற்கிடையே ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்தது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் திபான்கர் தத்தா அமர்வு மேற்கண்ட அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. தீர்ப்பின் போது பல்வேறு கருத்துக்களையும் நீதிபதிகள் கூறியுள்ளனர். குறிப்பாக ஓய்வு பெற ஐந்து ஆண்டுகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியில் தொடர ஆசிரியர்கள் டெட் தகுதி தேர்வு கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இல்லை என்றால் வேலையை விட்டு வெளியேறலாம். இறுதி சலுகையுடன் கட்டாய ஓய்வு பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை சிறுபான்மை கல்வி நிறுவனங்களின் உரிமைகளை பாதுகாக்கும் பட்சத்தில் இது தொடர்பாக விசாரிக்க அதற்கான வழிமுறைகளை கண்டறிய இந்த வழக்கை உயர் அமர்வுக்கு பரிந்துரைக்கலாம் என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர்.